லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நம்ம dhanush டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்க அவரோட 50வது படமான raayan படத்தோட ஆடியோ லான்ச் இன்னைக்கு சென்னையில ஒரு பிரைவேட் காலேஜ்ல நடந்துகிட்டு இருக்க நிலையில இந்த raayan படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம AR Rahman sir நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப நடந்துகிட்டு இருக்க ஆடியோ லான்ச்ல பல பிரபலங்கள் கலந்துகிட்டு இருக்க நிலையில நம்ம AR Rahman sir இல்லாம எப்படி? இந்த வீடியோல நம்ம AR Rahman sir Raayan படத்தோட ஆடியோ லான்ச்ல என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாம். மக்களே கொண்டாடும் இந்த படத்தோட உண்மையான கதாநாயகன்னு சொல்லப்படும் AR Rahman sir ஸ்டேஜ்ல ஏறின உடனே இந்த ஸ்டேஜே அதிரிடுச்சுன்னு சொல்லலாம். ஸ்டேஜ்ல ஏறின AR Rahman சாரை பார்த்து எப்படி இருக்கீங்க சார்னு ஆங்கர் கேட்க அவரும் எப்பயும் போல சிம்பிள் அண்ட் கூலா நல்லா இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஆங்கர், நீங்க நிறைய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, dhanush சாரோட ஸ்டைல் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம AR Rahman sir என்ன சொல்லியிருந்தாருன்னா, dhanush சார் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஃபேன் மாதிரி இருப்பாரு, எல்லாமே தெரியும், ஆனா எனக்கு ஒரு ஃபேன் மாதிரி தான் அவர் எப்பயுமே நடந்துப்பாரு. dhanush ஒரு குட் கை, அப்புறம் ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல ரசிகன். நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பண்ணாலும் கத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி dhanush கிட்டயுமே நிறைய கத்துக்க வேண்டிய விஷயம் இருக்கு. dhanush கிட்ட நான் நிறைய கத்துக்கிட்டும் இருக்கேன். இதை தொடர்ந்து எடிட்டருக்கு அப்புறம் raayan படத்தை நீங்க தான் ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. ஸோ raayan படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க சார்னு கேட்க raayan படத்தோட அப்டேட் இதுலயாவது கிடைக்கும்னு நம்பி இந்த கேள்வியை கேட்டிருந்தாரு ஆங்கர். இதுக்கு AR Rahman என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் raayan படத்தை 4 மாசமா பார்த்திருக்கேன், பல வருஷன்லயும் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு AR Rahman simple and ஸ்வீட்டா அவரோட ஸ்டைல்ல ஆங்கரை ஆஃப் பண்ணிட்டாரு. இதுக்கு மேல என்ன கேள்வி கேட்காதீங்க, நான் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருக்கேன், அதால என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு AR Rahman sir கிண்டல் அடிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து AR Rahman sir என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த படத்தை நீங்க தேட்டர்ல போய் பாருங்க, அதுக்கப்புறம் இந்த படத்துக்காக நாங்க கிட்டத்தட்ட 2 மாசமா நானும் dhanushும் இந்த மியூசிக்காகவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். dhanush எந்த வருஷனை வந்து கடைசியா யூஸ் பண்ணியிருக்காருன்னு எனக்கே தெரியாது, நானே போய் தேட்டரில் தான் பார்க்க போறேன், ஸோ நீங்களும் தேட்டரில் பாருங்கன்னு சொல்லி AR Rahman sir சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஆங்கர், உங்களுக்கு சோக பாட்டு பிடிக்குமா சந்தோஷமான பாட்டு பிடிக்குமான்னு AR Rahman சார்கிட்ட கேட்க அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு சோகமா இருக்கும்போது சந்தோஷமான சாங் பிடிக்கும், சந்தோஷமா இருக்கும்போது சோகமா சாங் கேட்க பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த பதிலையும் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டா அவரோட ஸ்டைல்ல ஆங்கரை மொக்க பண்ணிட்டாரு. அப்பயும் ஆங்கர் விடாம என்ன சாங் சார் உங்களுக்கு பிடிக்கும்னு அப்படியே சொல்லிடுங்கன்னு கேட்க அப்பயும் எல்லா சாங்குமே பிடிக்கும்னு சொல்லிட்டு எஸ் ஆயிட்டாரு. அப்பயும் ஆங்கர் விடாம உங்க மைண்ட்ல இப்போ என்ன சாங் ஓடுதுன்னு அது சொல்லுங்க சார்னு கேட்க அதுக்கு கடைசியா AR Rahman sir என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு சோகமா இருக்கும் போதும் சரி சந்தோஷமா இருக்கும் போதும் சரி இப்போ என் மைண்ட்ல ஓடுறதுமே சரி டிவோஷனல் சாங் தான்னு சொல்லிட்டு AR Rahman sir சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஆங்கர், நீங்க ஆக்டர் dhanushக்கா பல பாடல் பண்ணிருக்கீங்க, டைரக்டர் dhanushக்கு பாடல்கள் பண்றது எப்படி இருந்ததுன்னு கேள்வி கேட்டிருந்தாரு. இதுக்கு AR Rahman sir என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, எல்லா ஆக்டர்ஸ்குள்ளேயுமே ஒரு டைரக்டர் கன்ஃபார்மா இருக்காங்க, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அது வெளியில வரும், எனக்கு எதுவும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்ல, dhanush கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சொல்லி முடிச்சிருக்காரு.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.